லக்ஷ்மன் லியோன்சனின் திறமையை நேரில் சென்று பாராட்டிய மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர். லக்ஷ்மன் லியோன்சனின் திறமையை மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் அவர்கள் நேரில் சென்று பாராட்டியுள்ளார். அண்மையில் வெளியாகிய கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை முடிவுகளின் பிரகாரம் மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட கருவப்பங்கேணி விபுலானந்த கல்லூரியின் மாணவன் செல்வன் லக்ஷ்மன் லியோன்சன் ஒன்பது ஏ தரசித்திகளை பெற்றுள்ளார். பிறந்து இருபத்தாறு நாட்கள் கடந்த நிலையில் என்பு நோயினால் பாதிக்கப்பட்டு உபாதைக்குள்ளான லக்ஷ்மன் லியோன்சன் இதற்கு முன்னர் நான்கு சத்திர சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டு பல இன்னல்களுக்கு மத்தியிலேயே குறித்த சாதனைகளை நிலைநாட்டியுள்ளார். த யோசப் வாஸ் கல்லூரியில் தனது ஆரம்ப கல்வியை தரம் ஒன்று தொடக்கம் தரம் ஒன்பது வரை கற்ற இவர் தரம் பத்து முதல் தரம் பதினோரு வரை கருவப்பங்கேணி விபுலானந்தா கல்லூரியில் கற்று வந்த நிலையிலேயே குறித்த சாதனையினை நிலைநாட்டி விபுலானந்தா கல்லூரிக்கும் மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் அவர்களினால் லக்ஷ்மன் லியோன்சனின் கல்வி சாதனையை பாராட்டி பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவம் அளிக்கப்பட்டதுடன் இவருக்கு தேவையான அணுக வசதியுடனான சக்கர நாற்காலியினை வழங்குமாறு இதன்போது அரசாங்க அதிபர் மாவட்ட சமூக சேவை உத்தியோகத்தர் திருமதி சந்திரகலா கோணேஸ்வரன் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியதுடன் சக்கர சிகிச்சைக்கு நாற்பது லட்சம் தேவைப்படுவதாக கூறியதை செவிமடுத்த அரசாங்க அதிபர் தனக்கு தெரிந்த வெளிநாட்டில் உள்ள நன்கொடையாளர்கள் மற்றும் மாவட்ட முன் பிள்ளை பருவ அபிவிருத்தி உத்தியோகத்தர் வி முரளிதரன் ஆகியோரோடாக தம்மால் எந்த உதவியை பெற்றுத் தருவதாக கூறினார். தனது வீடு தேடி வந்து தன்னை வாழ்த்தியமைக்காக மாவட்ட அரசாங்க அதிபரிடம் லக்ஷ்மன் லியோன்சன் தனது குடும்பம் சார்பாக நன்றி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்று அஹ், மதிப்பிற்குரிய மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அஹ், வந்து என்னை வாழ்த்தி அஹ், எனக்கு வந்து பொன்னாடை போற்றி மாலை அணிவிச்சவங்க. மேடம் வந்து என்கிட்ட இருக்கிற அஹ், வருத்தத்தை, இந்த டிசீஸை வந்து கேட்டு அறிஞ்சவங்க. அஹ், அதுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க மூலமாக வந்து உதவியை பெற்றுத்தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஏற்கனவே எனக்கு வந்து நாலு சர்ஜரி செஞ்சிருக்குது. இப்பயும் வந்து சர்ஜரி செய்ய போகிறேன்ற விஷயங்கள் எல்லாம் மேடம் கேட்டு அறிஞ்சு கொண்டவங்க. அதுக்கு வந்து உதவியை பெற்றுத்தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு நாற்பது லட்சம் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லி டாக்டர் தெரிவித்ததையும் நான் சொன்னேன்னா.